ஒரு நாள் மகான் ராமகிருஷ்ணரிடம் அறிவும் ஞானமும் ஒன்றுதானா, இல்லை வெவ்வேறா என்று மாணவர்கள் கேட்டனர். அதற்கு இராமகிருஷ்ணர் அமைதியாக ஒரு செயல் மூலம் பதில் கூற தீர்மானித்தார். மூவரையும் ஒரு அறையில் அமரச் செய்தார். அந்த அறையில் அவர் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என மூன்று டம்ளரில் பாலை வைக்கிறார். மூன்றிலும் ஒரே பால்தான். ஏலக்காய், குங்குமப்பூ சேர்த்த சுவையான பால். முதல் மாணவனுக்கு தங்க டம்ளரை பார்த்ததும் மகிழ்ச்சி. பெருமைதானே இது என்று மகிழ்ந்தவாறே பாலை குடித்தான். இரண்டாவது மாணவன் தங்க டம்ளர் இல்லை என வருந்தினான். வெள்ளி டம்ளரில் ஓரளவு திருப்தியுடன் குடித்தான். மூன்றாவது மாணவன் தங்கம் வெள்ளி இல்லை என்று கோபம். வெண்கலமா எனக்கு என்று மனம் நொந்தான். ஆனாலும் குருவின் கட்டளை என பாலை குடித்துவிட்டு முகத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் வெளியில் வந்தான். இராமகிருஷ்ணர் சிரித்துக்கொண்டு கேட்டார், மகன்களே, பாலை குடித்தீர்களா? முதல் மாணவன் பெருமையாக தங்க டம்ளர், நான் கொடுத்து வைத்தவன். இரண்டாவது மாணவன் சரிதான், ஓரளவு திருப்தி. மூன்றாவது மாணவன் நான் துரதிருஷ்டமானவான், வெண்கலம்தான் எனக்கு என்றான். அப்போது இராமகிருஷ்ணர் உண்மையை சொல்கிறார். மாணவர்களே, எல்லா டம்ளர்களிலும் ஒரே பால்தான். ஆனால் நீங்கள் பாத்திரத்தின் பொருளை மட்டும் பார்த்தீர்கள், பண்டத்தின் சுவையை கவனிக்கவில்லை. அறிவு வெளி தோற்றத்தை உணர்த்தும், ஞானம் உள்ளார்ந்த கருத்தை உணர்த்தும். பாத்திரத்தில் அல்ல ஞானம், பாலும் அதன் பயனும் தான். அதுவே உண்மையான ஞானம்.